ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோங்க. வீட்டு வேலை, தோட்டத்து வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருக்கிறதுனால நம்மளால் லாங் வீடியோ போடவே முடியலைங்க. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெனக்கெட்டு தான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வளர்க்குற மாடுகளில் யார் ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி போட போகிறா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேங்க. நம்ம வெள்ளச்சியை பற்றி உங்களுக்கு தெரியும். இவ வந்து பார்த்திங்கன்னா தடவை எப்பொழுதுமே கன்றுக்குட்டி போட்டோன்னே பார்த்திங்கன்னா இந்த 70 நாளையிலேயே சினைக்கு வந்து கத்திடுவாங்க. அதே மாதிரி சினை ஊசி போட்டாலும் சீக்கிரமாக சினை பிடிச்சிருவா. அதுதான் இவளோட ஸ்பெஷல்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இவ வந்து மே மாதத்தில், இப்போ கடந்த மே மாதத்தில் சினை ஊசி போட்டால் இப்போ வந்து 1.5 மாதம் சினையாக இருக்கா. நம்ம முத்துமணி வந்து 5வது பெண் கன்றுக்குட்டி போட்டாலும் அதுக்கப்புறம் இப்போ 1.5 மாதம் சினையாக இருக்கிறா. அடுத்து பார்த்திங்கன்னா குட்டிமணி, வெள்ளச்சியோட முதல் பெண் கன்றுக்குட்டி சினை ஊசி போட்டிருக்கான். போன டிசம்பரில் வந்து சினை ஊசி போட்டாங்க. இப்போ கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரு 6.5 மாதம் சினையாக இருக்கிறா. இருக்கிற மாடுகள்லேயே குட்டிமணி தான் அடுத்து ஃபஸ்ட்டாக கன்றுக்குட்டி போட போகிறாங்க. ஏன்னா குட்டிமணியை பற்றி உங்களுக்கு தெரியும். அவளோட 2 கன்றுக்குட்டியுமே நம்மள்கிட்ட இல்லைங்க. முதல் கன்றுக்குட்டி வயிற்றுலே இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்தாச்சு. அடுத்த கன்றுக்குட்டி 8 மாதத்துலேயே கண்ணை கழிச்சிருச்சுங்க. அதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மாட்டை கூட விற்றுடலாம் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொன்னார். இது படுற கஷ்டத்தை பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் என்னோடய பிடிவாதத்திலேயே இதை வச்சுக்கிட்டு இருக்கோங்க. நம்ம ப்ரொஃபைலில் கூட பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து ஒரு கன்றுக்குட்டி அவளோட மடியில் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, அது குட்டிமணி தாங்க. அந்த மாதிரி மடியிலே போட்டு வளர்த்தனாலேயே என்னமோ வெள்ளச்சியோட முதல் பெண் கன்றுக்குட்டினால இவளை ரொம்ப பாசமாக வளர்த்துட்டான். அதனால் பாசத்துக்காக அவளை வச்சுக்கிட்டு இருக்கான். ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் சினையும் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க. குட்டிமணி அதுக்கப்புறம் நாட்டு மருந்து அப்படின்னு நிறைய ட்ரீட்மெண்ட் போய் தான் இப்போ சினையாக இருக்கா. தற்போது 6.5 மாதம் சினையாக இருக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா கண்மணி, இவ தான் வெள்ளச்சியோட 3வது பெண் கன்றுக்குட்டி. இருக்கிற மாடுகள்லேயே ப்ரௌன் கலராக இருக்கிறது கண்மணி தாங்க. இவளும் பார்த்திங்கன்னா குட்டிமணி செனை ஊசி போட்டால் அதே மாதத்துல தான் இவளுக்கும் செனை ஊசி போட்டான். ஒரு 10 நாள் முன்ன பின்ன வரும். குட்டிமணி தான் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து கண்மணி வந்து கன்றுக்குட்டி போடுங்க. இவ வந்து ஃபஸ்ட்டாக இப்போ தான் சினையாக இருக்கிறா. இவ எப்படி கன்றுக்குட்டி போடுவாளோ அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மணி. மணி வந்து வெள்ளச்சியோட 2வது பெண் கன்றுக்குட்டி. அவளோட முகத்தில் பார்த்திங்கன்னா அந்த கண்ணை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு கருப்பாக இருக்கும் பாருங்கள், அவள் தான் மணி. அவள் வந்து குட்டிமணியும் கண்மணியும் செனை ஊசி போட்ட மறு மாதம், அதாவது இப்போ கடந்த ஜனவரி, இப்போ வர ஜனவரியில் வந்து அவளுக்கு செனை ஊசி போட்டான். செனை ஊசி போட்டால் அவளும் இப்போ வந்து 5 மாத சினையாக இருக்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டில் உள்ள 4 மாடுகளும் செனை. வெள்ளச்சி ஆனால் 1.5 மாதம் செனை தான். அடுத்து குட்டிமணி, அடுத்து கண்மணி, அடுத்து வந்து மணி. மணியை பார்த்திங்கன்னா அடுத்து 10வது மாதம் அக்டோபரில் கன்றுக்குட்டி போடுவாங்க. இவ தான் மணி. நிறையா வீடியோக்களில் இவளையும் பார்த்துருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க தாங்க நம்ம மாடுகள். இவங்க எல்லாருமே சினையாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து குட்டிமணி தான் கன்றுக்குட்டி போடுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் எனக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, எனக்கு ஒரு கமெண்ட் வந்து ஒரு பிரதர் அனுப்பிக்கிட்டே இருந்தார். காளை மாட்டோட சேர்த்து தான் சினை ஊசி சினை பிடிக்க வைக்கணும், அப்படி இல்லைன்னா தலைமுறை தலைமுறைக்கு பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அது என்னவோ என்னை மனசை காயப்படுத்தி இருந்துச்சு. மாடுகள் வளர்க்குறவங்களில் நாங்கள் மட்டும்தான் அப்படி சினை ஊசி போடுறோமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. மேக்ஸிமம் எல்லாருமே சினை ஊசி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். முடியாத பட்சத்தில் தான் காளை மாட்டோட சேர்த்து சினை பிடிக்க வைப்போம். ஆனால் அந்த பிரதர் ஏன் அப்படி சொல்கிறான்னு தெரியல. ரிப்பீட்டடாக ஒரு 2 டைம் 3 டைம் வந்து மனசை காயப்படுத்துகிற மாதிரியே அதே மாதிரி கமெண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த பிரதருக்கு என்ன என்னோட கருத்துனா, நீங்களும் ஒரு மாடு வளர்த்து அதை ஆளாக்கி அதுக்கு தீனி இதெல்லாம் கொடுத்து ஒரு மழைக்காலம் வெயில் காலத்துலலாம் பார்த்து கஷ்டப்பட்டீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். எதையுமே தெரியாமல் சொல்லாதீங்க பிரதர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பா.